கிறிஸ்தேசுவை கவனித்து பாருங்கள். மூன்றரை ஆண்டு காலம் ஊழியத்தை தொடங்கும் முன் இரவும் பகலும் நாற்பது நாள் அளவும் உபவாச ஜெபத்தில் இருந்தார். அதிகாலை இருட்டோடு எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார். தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல் ஏறினார். ஜெபிக்க வேண்டிய விதத்தையும் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்ற முறையையும் தனது சீசர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். இந்த ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்ற எந்த விதத்திலும் புறப்பட்டு போகாது என்று ஜெபத்தின் அத்தியாவசியத்தை தனது சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். சிலுவையில் இரத்தத்தை சிந்தும் முன் இரவெல்லாம் கெத்செமனே தோட்டத்தில் ஜெபித்து இரத்தத்தை ஜெபத்தில் முதலில் சிந்தினார். ஒரு மணி நேரமாவது விழித்திருக்க கூடாதா என்று சீஷர்களை பார்த்து கேட்டார். இயேசு சிலுவையில் அறையப்பட்ட நிலையிலும் பிதாவே இவர்களை மன்னியும் என்று ஜெபத்தில் சிலுவை ஊழியத்தை ஆரம்பித்தார். இந்த மண்ணுலகில் தன் உயிரை விடும்போது பிதாவே என் ஆவியை உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சிலுவை ஊழியத்தை ஜெபித்து முடித்தார். ரோமர் எட்டு முப்பத்தி நாலின் படி இயேசு இன்றைக்கும் நமக்காக ஜெபிக்கிறார். கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் ஜெபித்தீர்களா? ஜெபம் மனித வாழ்விற்கு மிக மிக அவசியம். பார்வையற்றோருக்கான பணித்தளங்களிலிருந்து உங்கள் சகோதரன் எஸ் மனபாலன்.